வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். வக்ஃபு திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது சமூக நீதிக்கான முக்கியமான நடவடிக்கை என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் புதிய தொழில் புரட்சியாக உருவெடுத்துள்ளதென மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான பொருளாதார சீர்திருத்தங்களை தொடர மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் தலைவர் திரு குமரி அனந்தன் வயது முதிர்வு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் காலமானார். அர்ஜென்டினாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவுக்கு நேற்று இரண்டு தங்கப் பதக்கங்கள் கிடைத்துள்ளன. இனி விரிவான செய்திகள். வக்ஃபு திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது சமூக நீதிக்கான முக்கியமான நடவடிக்கை என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் ஊடக நிறுவன நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் வக்ஃபு சொத்துகள் பாதுகாக்கப்படுவதுடன் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த நலிந்த பிரிவினர், பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நலன்கள் பாதுகாக்கப்படும் என்று கூறினார். வக்ஃபு மசோதா மீதான விவாதம் இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் இரண்டாவது மிகப்பெரிய விவாதம் என்று அவர் தெரிவித்தார். இந்த மசோதா தொடர்பாக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு 38 கூட்டங்களை நடத்தி 128 மணி நேரம் விவாதம் நடத்தியிருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். சுமார் 1 கோடி மக்கள் ஆன்லைன் வாயிலாக தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் வாயிலாக இந்திய ஜனநாயகம் என்பது நாடாளுமன்றத்தோடு நின்றுவிடாமல் பொதுமக்களின் பங்கேற்பையும் வலுப்படுத்தியிருப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் புதிய தொழில் புரட்சியாக உருவெடுத்துள்ளதென மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை டிஜிட்டல் பொது கட்டமைப்புடன் ஒருங்கிணைப்பது குறித்து சம்பந்தப்பட்ட துறையினர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார். டிஜிட்டல் பொது கட்டமைப்பில் ஆதார் முக்கிய இடம் வகிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். வாழ்க்கையை எளிதாக்குவதை மேம்படுத்த அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான பொருளாதார சீர்திருத்தங்களை தொடர மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். லண்டனில் 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த பொருளாதார நாடாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் குறித்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், பொருளாதார நிலைத்தன்மையை தொடர்ந்து பராமரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க தேவையான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சீர்திருத்த நடவடிக்கைகளை அரசு செயல்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசின் மானிய உதவிகளை பயனாளிகளின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக மாற்றம் செய்வது உள்ளிட்ட பொது சேவைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க சாதனை என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான நீலகிரி மாவட்ட பிஜேபியின் செயல் திட்டங்கள் குறித்து உதகையில் இன்று அவர் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். உடல் உறுப்பு தானத்தில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளதாக கல்லூரி முதல்வர் டாக்டர் ரேவதி பாலன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிறுநீரகம், இதயம் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டிருப்பதாக கூறினார்.
திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 2023-24ஆம் ஆண்டு உடல் உறுப்பு தானத்தில் நாங்கள் தமிழ்நாட்டில் மூணாவது இடத்தை வகித்தோம். இந்த முறை உடல் உறுப்பு தானத்தில் தமிழ்நாட்டிலேயே நாங்கள் முதலிடம் பெற்றிருக்கிறோம். அதுபடி பார்க்க போனால் 2025ஆம் வருடத்தை சேர்த்து 2019இலிருந்து கிட்னி 41, ஹார்ட் 7, லங்ஸ் 5, லிவர் 21, ஸ்கின் 12, கார்னியா 40 நாங்கள் உடல் உறுப்பு தானம் பெற்று மக்களுக்கு சேவை செய்திருக்கிறோம் என்ற சிறப்பான செய்தியை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் தலைவர் திரு குமரி அனந்தன் வயது முதிர்வு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் காலமானார். அவருக்கு வயது 93. கடந்த சில நாட்களாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி நள்ளிரவில் உயிரிழந்தார். பெருந்தலைவர் காமராஜரின் நெருங்கிய தொண்டராக இருந்த அவர் தமது இளமை காலம் முதல் அரசியலில் ஈடுபட்டு வந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பதவி வகித்துள்ள அவர் மக்களவை உறுப்பினராக ஒரு முறையும், தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக நான்கு முறையும், தமிழக அரசின் பனை வாரிய தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். தமிழக அரசு அண்மையில் அவருக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி கௌரவித்தது. சிறந்த இலக்கியவாதியான குமரி அனந்தன் இலக்கியச் செல்வர் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டார். அவர் காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் என்ற கட்சியை தொடங்கி சில காலம் நடத்தி வந்தார்.
தமிழக மக்களுக்காக அவர் மேற்கொண்டு வந்த பணிகள் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லப்படும் என குமரி அனந்தனின் மகளும் பிஜேபி மூத்த தலைவருமான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
கொள்கை பிடிப்புள்ள அரசியல், காமராஜரின் தொண்டன் என்பதுதான் எனது மிகப்பெரிய அடையாளம் என்று எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். கதரை தவிர வேறு எதையும் அணிய மாட்டார்கள். அப்படிப்பட்ட என் தந்தை 4 முறை தமிழகத்தில் சட்டமன்றத்தையும் ஒரு முறை பாராளுமன்றத்தையும் அலங்கரித்திருக்கிறார்கள். முதல் முதலில் தமிழில் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டவர்கள். 8 முறை பாத யாத்திரை செய்திருக்கிறார்கள். தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்திருக்கிறார்கள். இன்னும் எவ்வளவோ சொல்லிக்கொண்டு போகலாம். அவர் என்னவெல்லாம் இந்த தமிழக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தார், அவர் வலியுறுத்தி அதை நாங்கள் செய்து முடிப்போம், செய்து முடிப்பேன். உங்கள் சகோதரியாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருவரிச் செய்திகள். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள 104% வரி விதிப்பு இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. யுக்ரைனுக்கு எதிராக ரஷ்ய படைகளுடன் இணைந்து தாக்குதல் நடத்திய சீனாவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக யுக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மியான்மரில் நேரிட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 3645ஆக அதிகரித்துள்ளது. தேசிய பழங்குடியினர் இளையோர் திருவிழா மிசோரம் மாநிலத்தின் கெலிஷ் நகரில் நேற்று தொடங்கியது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கடந்த 2008ஆம் ஆண்டு நிகழ்ந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட 4 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து ஜெய்ப்பூர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் வக்ஃபு திருத்தச் சட்டத்திற்கு எதிரான போராட்டங்கள் காரணமாக முர்ஷிதாபாத் மாவட்டத்திற்குட்பட்ட சில பகுதிகளில் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மும்பை விமான நிலையத்தில் சுங்கத்துறையினர் நடத்திய சோதனையில் கென்யாவைச் சேர்ந்த பெண் பயணியிடமிருந்து 1,16,00,000 ரூபாய் மதிப்பிலான தங்கம் கைப்பற்றப்பட்டது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டத்தில் உள்ள பொன்னியாறு அணையிலிருந்து இன்று முதல் அடுத்த மாதம் 28ஆம் தேதி வரை முறை வைத்து தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று மாநில நீர்வளத்துறை தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தின் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் வரும் 12ஆம் தேதி பொது விநியோக குறைதீர்க்கும் சிறப்பு முகாம் நடைபெறும் என ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தின் சார்பில் கலந்தாய்வுக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. தூத்துக்குடியில் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட 3 பேருக்கு 3 மற்றும் 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அர்ஜென்டினாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சுருச்சி போகத் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் 244.6 புள்ளிகளை பெற்று அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆண்கள் 25 மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் விஜய்வீர் சிது தங்கப்பதக்கம் வென்றார். இந்த பிரிவில் இந்தியாவுக்கு முதலாவது தங்கப்பதக்கம் கிடைத்துள்ளது. 4 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கத்துடன் பதக்கப்பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. IPL cricket போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் அணி 18 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பஞ்சாபில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 219 ரன் எடுத்தது. 220 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய சென்னை அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 201 ரன் எடுத்து தோல்வியடைந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வக்ஃபு திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது சமூக நீதிக்கான முக்கியமான நடவடிக்கை என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் புதிய தொழில் புரட்சியாக உருவெடுத்துள்ளது என மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான பொருளாதார சீர்திருத்தங்களை தொடர மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் தலைவர் திரு குமரி அனந்தன் வயது முதிர்வு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் காலமானார். அர்ஜென்டினாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவுக்கு நேற்று 2 தங்கப் பதக்கங்கள் கிடைத்துள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.